கூட இணைஞ்சது தமிழ்நாட்டுல ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னா நேற்று வந்து தேசிய அளவுல உச்ச நீதிமன்றம் அந்த தேர்தல் பத்திரம் தொடர்பான வழக்குல தீர்ப்பு கொடுத்தது அதுவும் அதிர்வலை ஏற்படுத்தினது ரெண்டு ஒரே அளவுல அதிர்வலையா ஆனா சாமாக்கா தான் பெரிய பெரிய அதிர்வலை அது நேத்தி அதிர்வு அடைஞ்சு கொஞ்சம் டவுன் ஆயிருக்கு பட் இன்னைக்கு வந்து என்ன நடக்க பத்தி பிறகு பேசுவோம் நம்ம வந்து கொடுத்துருக்கணும் இது வரைக்கும் செய்ய மாதிரி தெரியல சரி என்னன்னா டிராப் பாக்ஸ் நேரம் சொல்லியிருக்காரு இருக்காரு இருபத்தாறு நாட்கள் கொடுக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருந்தோம் இங்கேயா இப்ப யோசிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அதே மாதிரி ஹலோ மார்க்குங்கிற வந்து மும்பை எஸ்பிஐ அலுவலகத்தில் எளி யால் தேர்தல் பத்திர ஆவணங்கள் விட்டது எலக்ட்ரானிக் பான் போட்டு இந்த மாதிரி நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணி ட்ரோல் பண்ணியிருந்தாங்க எஸ்பிஐ ஆனா அந்த மாதிரிலாம் ஏதாவது சொன்னாங்கன்னா இன்னும் கொந்தளிச்சிருவோம் உச்ச நீதிமன்றம் அதேதான் சரி அதை கொடுக்கட்டும் அதுக்கப்புறம் அவங்க தேர்தல் ஆணையம் அதை இணையதளத்துல வந்து பதிவேற்றட்டும் அதேதான் நீதிமன்ற அவமதி வழக்க சந்திக்க வந்து கொடுக்கிறேன்னா இதுல என்னன்னா இந்த தேர்தல் பாண்டுக்காக எலக்ட்ரோனல் பாண்டுக்காக நிறைய சட்டத்திட்டங்கள்லாம் மாத்தினாங்க பிஜேபி அரசாங்கம் முக்கியமா ஆர்பி ஆக்டே வந்து மாத்தினாங்க பணம் அச்சடிக்கிறதுங்கிறது ஆர்பிஐ மட்டும்தான் தான் அதாண்டி எந்த நிறுவனம் அச்சடிக்க முடியாது ஆர்பி ஆக்ட் வந்து மாத்தினாங்க பீப்புள் ஆக்ட்னு ஒண்ணு இருக்கு இருபதாயிரம் ஏதாவது நம்ம கட்சிகளுக்கு பணம் கொடுத்தோம்னா அதை வந்து யார் என்னங்கிறத சொல்லணும் அதெல்லாம் சொல்ல பர்சன்டேஜுக்கு மேலே இருந்தா மட்டும்தான் நம்ம தேர்தல் போட்டியிட கட்சிகளுக்கு நம்ம வந்து பணம் கொடுக்க முடியும் ஆனா என்ன நம்ம வந்து கொடுக்கலாம் அப்படின்னு மாத்தினாங்க இவங்களுக்கு அப்படி ஒண்ணு இல்லையே அது மாதிரி வெளிநாட்டுல இருந்து வாங்கலாம் ஆனா சில மத நிறுவனங்கள் மட்டும் வாங்க கூடாதான் வந்து லோக்சபால பாஸ் ஆன ராஜ்யசபால மணி தாங்க கொண்டு வந்தாங்க இவ்வளவு கொண்டு வந்தும் கடைசியில் உச்ச நீதிமன்றத்துல நிக்காம போயிடுச்சு ஒன்னும் இல்லாம கிழிச்சு போட்டுட்டாங்க உச்ச நீதிமன்றம் அதான் அது பேசிக்கிட்டு இருந்தப்பவே ஹாட் டாபிக்கா இருந்ததுதான் நேத்து பத்தியா சிஏஏ வந்து அமல்படுத்துறோங்கிறத அரசு இதழில் உள்துறை அமைச்சகம் அறிவிச்சிருக்கு ஆமாம் சிஏஏ அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே வந்து நாடாளுமன்ற மக்களவையிலையும் பாஸ் ஆச்சு மாநிலங்களவையில பாஸ் ஆகுமா அப்படிங்கிற கேள்வி இருந்தபோது அதிமுகவோட பத்து உறுப்பினர்களும் வாக்களித்து அங்கேயுமே பாஸ் ஆச்சு பாஸ் ஆகி அது சட்டமாக கொண்டு வரலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தபோது தலைநகர் டெல்லியில் ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்தது அந்த போராட்டம் வந்து மத கலவரமாகவும் மாறிச்சு அதில் சிலர் வந்து உயிரிழந்த சம்பவங்களும் பார்த்தோம் நிறைய இஸ்லாமியர்களுக்கு வீடுகள்லாம் வந்து பறி போன சம்பவம் நடந்தது அதுக்கப்புறம் தான் நிறுத்தி வச்சுருந்தாங்க இப்போ திரும்ப வந்து நாங்கள் அமல்படுத்துகிறோம் அப்படிங்கிறத வந்து நேற்று இரவு வந்து சொல்லியிருக்காங்க இந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் வங்கதேசம் உள்ளிட்ட அண்டை நாடுகளில் இருக்கிற சிறுபான்மையினர்கள் அந்த நாட்டில் சிறுபான்மையாக இருக்கிற ஹிந்துக்கள் பார்சிக்கள் ஜெயின்ஸு கிறிஸ்டின்ஸு போ புத்திசம் ஃபாலோ பண்ணுறவங்கன்னு எல்லாருமே வந்து இந்திய குடியுரிமை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதுக்கு என்ன கிரைட்டீரியா வச்சுருக்காங்கன்னா ஆறு ஆண்டுகள் இந்தியாவில் இருந்துருக்கணும் அவங்கக்கிட்ட எந்த ஆவணமுமே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிறையும் சொல்லியிருக்காங்க அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலு ஆறு ஆண்டுகளில் எதை ப்ரூஃபாக காமிப்பாங்களா அதுதான் இடிக்குது ஏதாவது ஒண்ணு வாங்கியிருப்பாங்க இங்க இருந்தோங்கிறத ப்ரூவ் பண்ணும் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினாலு டிசம்பர் முப்பத்தி ஒண்ணுக்கு முன்னாடி குடியேறினவங்களும் இந்திய குடியுரிமையை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இந்திய குடியுரிமை சட்டம் வந்து கொண்டு வந்தாங்க அந்த டைம்ல வந்து இந்த மாதிரி இருந்து வரவங்க அகதிகளா இருக்கவங்களா திரும்ப அவங்க நாட்டுக்கே அனுப்புறது இல்லை கைதிகளா ட்ரீட் பண்றது இப்படிதான் தான் இருந்தது ஆனால் இப்போ சொல்லியிருக்கிறது வந்து வெளியில இருந்து உள்ள வந்தாலும் ஆறு ஆண்டுகள் இங்க இருந்துட்டாங்க இருக்காங்கன்னா அவங்க இந்திய குடிமக்கள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா நம்ம தமிழ்நாட்டு மக்களோட தொப்புள் கொடி உறவாக இருக்கிற இலங்கை தமிழர்களுக்கு அந்த சட்டம் பொருந்தாது அப்படிங்கிறத சொல்கிறாங்க அவங்க இந்துக்களாக இருந்தாலும் சரி கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி இருந்து இங்கே வந்த அகதிகளுக்கு இது பொருந்தாது அப்படிங்கிறத சொல்கிறாங்க இஸ்லாமியர்களுக்கும் பொருந்தாது ஏன்னா அவங்க வந்து பாகிஸ்தான்லேயோ ஆப்கானிஸ்தான்லேயோ அவங்கதான் பெரும்பான்மையா இருக்காங்க அதனால பொருந்தாதுன்னு சொல்றாங்க ஆனா மியான்மர்ல இருந்து அடித்து விரட்டப்பட்ட நிறைய ரோஹிங்கியா முஸ்லிம்கள் வந்து இங்கேயும் இருக்காங்க அவங்க எல்லாம் இதுல ஏன் சேர்க்கலங்கிறத வந்து எதிர்கட்சிகள் கேட்கிறாங்க இதுல எதிர்கட்சிகள் முக்கிய குற்றச்சாட்டா வைக்கிறது குடியுரிமைங்கிறது ஒரு அடிப்படையான விஷயம் அதை வந்து மதத்தோட ஏன் ஒரு மதச்சார்பற்ற நாடுல குடியுரிமையை மத ரீதியா கொடுப்பேன்னா அது எப்படி சரியா இருக்கும் அப்படிங்கிற கேள்வியை கேக்குறாங்க இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா இதை பார்க்கும் போது ஒரு சட்டம் வந்து கண்ணுக்கு அவ்வளவா தெரியாது நமக்கு இது கண்ணுக்கு புலப்படாத இந்து முஸ்லீம் தான் இது வந்து ஏற்படுத்தும் இந்த சட்டம் அப்படிங்கிறதையும் வந்து எதிர்கட்சிகள் சொல்லிட்டு இருக்காங்க அதாவது மம்தா என்ன சொல்றாங்கன்னா இப்பதான் வந்து நோன்பு ஸ்டார்ட் ஆகுது கரெக்டா அந்த இடத்துல இவங்க அறிவிக்கிறாங்கன்னா அதுக்கான காரணங்கள்லாம் எங்களை புரிஞ்சுக்க முடியுது மக்கள் யாரும் பதட்டப்பட வேணாம் இதுல வந்து நிறையா இது நன்மை இருந்துச்சுன்னா நாங்கள் எடுத்துக்க போகிறோம் இருந்துச்சுன்னா நிச்சயம் வந்து வெஸ்ட் பெங்கால் அமல்படுத்த மாட்டோங்கிற மாதிரி அவங்க வந்து சொன்னாங்க யாரும் தேவையில்லாம வதந்திகளை பரப்பாதீங்கன்னு அவங்க சொல்லியிருக்காங்க மாதிரி ஜெய்ராம் ரமேஷ் காங்கிரஸ் கட்சியோடைய மூத்த தலைவர் என்ன சொல்கிறாருன்னா இந்த எஸ்பிஐ வழக்கில் நீதிமன்றம் பெரிய ஒரு அவமானமாக ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு பிஜேபி அரசியலுக்கு அத மக்கள்ட்ட பொய்யப்படாதுன்னு சொல்லி திசை திருப்புிறதுக்காக இந்த நேரத்துல இத வந்து பண்றாங்கன்ற அவர் சொல்றாரு ஆமா அவர் சொல்றாரு கார் அந்த பிளவுவாத அரசியலோட ஒரு கடைசி விஷயமா தான் இத கையில எடுத்திருக்காங்க தேர்தலுக்கு முன்னாடியே அவர் சொல்றாரு அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன சொல்றாருன்னா நம்ம நாட்டிலே இங்க இப்ப இருக்கிற குடிமக்களுக்கே வந்து சரியான உணவு கிடையாது குழந்தைகளுக்கு கல்வி கிடையாது ஏழை மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அவங்கள சரி செய்யறத விட்டுட்டு அதுக்கு முன்னாடியே மத்த நாட்டுல இருந்து மக்களை கூட்டிட்டு வந்து அவங்களுக்கும் வாழ்வு கொடுக்கறேன் சொல்றாரு மோடி முதல்ல இங்க இருக்கவங்கள சரி செஞ்சுட்டு அப்புறம் மத்தவங்களுக்கும் நம்ம வாழ்க்கை கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. ராகுல் காந்தியும் வந்து அசாம்ல नेते பேசும்போது அசாம்ல தான் அது பெரிய பிரச்சனையா இருக்கு. நேத்து ஏசிஏ ப்ரொட்டஸ்ட்லாம் நடந்திருக்கு ஏன்னா அங்க தான் நிறைய பேர் மியான்மர்ல இருந்து உள்ள வந்தவங்க எல்லாம் இருக்காங்க. இப்போ வந்து அதுல ஒரு சிக்கல் இருக்கிறதுனால அங்க என்ன பேசிட்டார்னா எங்களுக்கு ஓட்டு போட்டு ஆட்சி கொண்டு வந்தீங்கன்னா அசாம் மாநிலத்தில் இந்த சிஏஏ சட்டம் கண்டிப்பா இருக்காது அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு இங்கே தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து இது அதிமுக ஆதரிச்சு வாக்களிச்சதுனாலதான் சட்டமே இந்த நடவடிக்கை வந்திருக்கு இதுக்கு முழு பொறுப்பு அதிமுக தான் ஏத்துக்கணும் பிஜேபியோட கடைசி அஸ்திரமாக எடுத்துட்டு இருந்துருவாங்க தேர்தல் நடத்தல இது வந்து பழிக்காதுன்னு சொல்லிடுவாங்க விஜய் தமிழக வெற்றி கழகம் கட்சி ஆரம்பிச்சு சைலண்ட் மூட்லேயே இருந்தாப்புல பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும்னு ஒரு வலுவான பாயிண்ட்டு ஏன்னா அரசியல் கட்சி தலைவர்னா கருத்து சொல்லிதான் ஆகணும் இந்த சட்டம் வந்து ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல இங்க தமிழ்நாடு ஆட்சியாளர்கள் அதை வந்து இங்க அமல்படுத்த கூடாதுன்னு சொல்றாரு மத்திய அரசுங்கிற வார்த்தை கிடையாது மாநில அரசுங்கிற வார்த்தை கிடையாது ஆமா ஆனா வந்து இப்ப இங்க பிஜேபி ல இருந்தும் அவர் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க திமுகல இருந்து அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க அதிமுக இருந்து ஆரம்பிச்சிருக்காங்க ஆனா மேல மட்டும் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் வச்சிருக்க உயிருக்கும் வச்சிருக்காரு இன்னொரு விஷயம் என்னன்னா இதுல நேத்து கட்சி ஆரம்பிச்சவரே அறிக்கை விட்டுட்டாருன்னு எடப்பாடி நம்ம தான் ஓட்டு போட்டோம் இருந்தாலும் நம்ம சொல்லிதான் ஆகணும்னு சொல்லிட்டு அவரும் சொல்லியிருக்காரு அவர் என்ன சொல்றாருன்னா வரலாற்று பிழையை செஞ்சிருச்சு மத்திய அரசு அப்படின்னு இருக்காரு

விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க ஆனா பிரதமர் மோடி இதெல்லாம் பண்ணிட்டு அமல்படுத்துறோம் சில மணி நேரங்கள்ல ரம்ஜானுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறோம் எவ்வளவு சொல்லிட்டு எதிர்க்கட்சிகள் எதிர்கட்சிகள் இஸ்லாமிய தரப்புலாம் குற்றச்சாட்டினாங்க நிறைய கிரியேட்டர்ஸ்க்கு எல்லாமே தான் மூளை நல்லா வேலை செய்வோம் பாங்க நிறைய யோசனைகள்லாம் வருவாங்க அந்த மாதிரி ஒரு யோசனை தான் தமிழ்நாட்டுடைய நாட்டாமை சுப்ரீம் ஸ்டார் சரத்குமாருக்கு வந்து தூணி இருக்கு ஏன்னா போன வாரம் தான் கூட்டணியில் ஒரு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தாரு இன்னைக்கு கூட்டத்துல ஒரு அணியாகவே வந்து மாறியிருக்காரு அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி ஆயினா அகில இந்திய அகில இந்திய கட்சியை வந்து பாஜக அப்படின்னு கட்சி கூட வந்து இணைஞ்சிருக்காரு பாரதிய ஜனதா கட்சிங்கிறது சாதா பாஜக இருந்ததா அகில இந்தியா பாஜகவா மாத்திருக்காரு இது என்னடா நள்ளிரவு ரெண்டு மணிக்கு வந்து இதை படுத்து தூங்கியிருக்காரு கனவுல ஏதாவது ஏதாவது நாட்டாம அவரோட கனவுலயே நாட்டாம மாதிரி யாராவது வந்து சொன்னாங்க என்னன்னு தெரியல இந்த முடிவை எடுத்திருக்காருன்னா ஏதோ கெட்ட கனவுதான் வந்து இருக்கணும்னு நினைக்கிறேன் உம் நைட்டு கூப்பிட்டு கேட்டிருக்காரு யாரு சித்திக்கிட்ட ஐயோ ஐ மீன் நமக்கு சித்தி அவங்களுக்கு ஒய்ஃப் இல்ல நம்ம ஏன் வந்து நம்ம கட்சியை வந்து பாஜகவுட இணைச்சிட கூடாதுன்னு உடனே ராதிகா சொல்லிருக்காங்க நீங்க எந்த மொழி நாளா ஃபுல் சப்போர்ட் உடனே சூப்பர்னு சொல்லிட்டு காலையில கூட டைம் வேஸ்ட் பண்ணல உடனடியே அண்ணாமலைக்கு போன் பண்ணிருக்காரு அண்ணாமலை ஜி என் கட்சி அகில இந்திய கட்சியா வச்சிருக்கேன் நானு நீங்க டைம்லாம் நீங்க எடுத்துக்க வேணாம் என் கட்சி கட்சி உடனே நினைச்சிடறேன் ஓகேவான் இருக்காரு அவர் ஓகே நாளைக்கே அணைச்சிடலான்னு சொல்லிட்டு இது எல்லாமே ரெண்டு முடிஞ்சிருக்கும் அது சரத்குமாரே சொல்றாரு ஓ இந்த டீலிங் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அண்ணாமலையும் சேர்த்துக்கிட்டாரு அண்ணாமலை கேட்க கூட இல்லையா என்னங்க கட்சி நடத்துறீங்க கட்சி ஆட்கள் நிர்வாகிகள் எதுவும் சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு அதுதான் கேட்டார்ல ரெண்டு பேர் தானே ஒன்னு இவரு இன்னொன்னு ராதிகா ரெண்டு பேர்ட்டையும் கேட்டாச்சு கட்சி என்னச்சு அப்புறம் இன்னைக்கு வந்து டி நகர்ல நாட்டாம் அலுவலகத்துல ஒருத்தர் வந்து என்ன இது பண்ணு சவுண்டர் இருந்தாரு அவருக்கே ஷாக் ஆயிருக்கு நம்ம ரெண்டு பேர் தானே நினைச்சோம் மூணாவதா ஒருத்தர் வந்திருக்காருப்பா நம்ம கட்சிக்குள்ளே சரத்குமார் ஷாக் ஆயிருக்காரு இது வந்து அண்ணாமலை முன்னாடி இன்னைக்கு கட்சி இணைக்கிற நிகழ்வு நடந்தப்ப ஒரு தொண்டர் எழுந்திருச்சு இதெல்லாம் சரியில்லைன்னு சொல்லிட்டு பேர்ட் வேர்ட்ஸ் எல்லாம் திட்டே வெளியே கிளம்பியிருக்காரு அவரு அவரை வந்து நீங்க வெளிய அனுப்பு வெளிய அனுப்புன்னு இவரும் கட்டி அனுப்பிச்சிருக்காரு என்னன்னா அண்ணாமலை பேசுனதுதான் பயங்கரமா இருந்தது சரத்குமார் வந்து ஒரு பேன் இந்தியா ஸ்டார் பேன் இந்தியா சவுத் ஸ்டார் ஒரு நாட்டாம ஊரு இது எல்லாமே வந்து ட்ரோல் தான் இருக்கு இதெல்லாம் பாராட்டுறாரா இல்ல கலாய்க்கிறாரா அவர் என்னென்ன பேன் இந்தியா ஸ்டார வச்சு என்ன படம் எடுக்க போறாரு நீங்க வந்து தமிழ்நாட்டுல உங்களுடைய சேவையை தாண்டி தேசியத்துக்கு தான் உங்களுடைய சேவை எங்களுக்கு தேவைப்படுது அதனால தான் அவர் தமிழ்நாட்டு தலைவர்ல இருந்து நாங்க தேசிய தலைவரை மாத்த போறோம் அப்படின்ட்டாங்க ஆக்சுவலி என்னன்னா இப்ப எனக்கு ஒரே ஒரு கவலைதான் மாமியாரோட ஆசையை நிறைவேற்றவே முடியாது அவங்க மாமியார் என்ன ஆசைப்பட்டாங்க முதல்வர் ஆகுறதுங்கிறது இப்பதான் பிரதமர் ஆகலாம்ல தேசியத்தை மாமியார் என்ன ஆசைப்பட்டாங்க அதுக்குதான் முக்கியத்துவம் கொடுக்கணும் மாமியார் என்ன ஆசைப்பட்டாங்க பிரதமரா முதல்வரா முதல்வர் தான் ஆசைப்பட்டாங்க அந்த கனவுல தான் மண்ணி போட்டாங்க வந்த கனவு அவங்க மாமியார் கனவுல மண்ணல்லி சொல்லலன்னு நினைக்கிறேன் சரத்குமார் அவர் வந்து தேசிய தலைவர் எல்லாம் ஆக போறாருன்னா வேணான்னு இருப்பாங்க இதுல என்னன்னா தேசியத்துக்கு ஏன் தேவைன்னு அண்ணாமலை கூப்பிட்டு தீர்ப்பெல்லாம் நமக்கு எதிராகவே வந்துகிட்டு இருக்கு வாங்க நாட்டாம தீர்ப்ப மாத்தி சொல்லுங்க அப்படின்ட்டு கிளம்புங்க வாங்க வாங்க கிளப்பி பாதம் பட்டா என்ன நடக்குங்கிறது இனிமேதான் தெரிய போகுது ஆனா வந்து இப்ப மோடி வந்து காமராஜர் ஆட்சியை கொடுத்துட்டு இருக்காராம் அதனால வந்து நான் அவர் கூட தான் இருப்பேன் காமராஜர் ஆட்சிங்கிறது காங்கிரஸ் ஆட்சி இல்ல அதுதான் காங்கிரஸ் ஆட்சிதான் அவர் கொடுத்துட்டு இருக்காருன்னு சொல்றாரு போல இதுல வந்து என்னோட சக்தியையும் மோடியோட சக்தியையும் ஒன்றிணைச்சு நான் வந்து மக்களுக்கு சேவை செய்ய போறேன் மோடியும் காமராஜரும் வேற இல்ல அப்படிங்கறத சொல்லிருக்காரு ஓகே அந்த போஸ்டர் ஒன்னு இருக்கும் தங்கப்ப தக்கம் அந்த மாதிரிதான் நம்ம ரெண்டு பேரும் வேற வேற இல்ல நீங்க வேணா சேர்த்து பாருங்க இருக்காரு நம்ம நாட்டாம ஆனா எது அப்படியோ தமிழ்நாடு அரசியல் காலத்துல மிகப்பெரிய ஒரு நிகழ்வா வந்து பார்க்கப்படுது இப்ப திமுக அதிமுக ரெண்டு பேரு சேர்ந்துருக்காங்க என்ன பண்ண போறாங்கன்னு தெரியாம முடிச்சுட்டு இருக்காங்க இல்ல ரெண்டு பேர் இணைஞ்சது உங்களுக்கு மிகப்பெரிய நிகழ்வு ராமப்பா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஜெய்தீபா வச்சிருந்தாங்கல்ல எம்ஜிஆர் அம்மா பேரவையும் வச்சிருந்தாங்கல்ல அதிமுக நினைச்சப்ப எவ்வளவு பெரிய பேசு போடலாச்சு அதிமுக பெரிய படம் கிடைச்சதா இல்லையா அந்த மாதிரி ஒரு நிகழ்வு தான் ஆனா இப்ப எங்க இருக்காங்கன்னே தெரியல ஜெயதீப்பா இப்போ வந்து சரத்குமார் வந்து இணைச்சிருக்காரு ஆனா அதுல மூணாவதா ஒருத்தர் இருந்தாரு அந்த கத்தனவரை விட்டுருங்க அதுக்கு முன்னாடியே வந்து கருநாகராஜன் ஒருத்தர் இருந்தாரு அவர் அட்வான்ஸா போய் முன்னாடியே சேர்ந்துட்டார் பிஜேபி இப்போ இவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க அநேகமா கருநாகராஜனுடைய வளர்ச்சியை தான் வந்து நாட்டை அந்த முடிவு எடுத்திருக்கணும் ஆமா நம்ம சின்ராசி நம்ம கிட்ட வித்தியாசத்துக்கிட்டு இப்போ துணைத் தலைவராகி அண்ணாமலை பக்கத்துல நின்று போஸ்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காப்ல எங்க போனாலும் அந்த போஸ்ட் எனக்கு எல்லாம் வேணும் அப்படின்னு இப்ப ஒரே துணை தலைவர் ஆக்கிடுவாங்களா ஏற்க ஏற்கனவே ஏகப்பட்ட துணைத் தலைவர்கள் இருக்காங்க சரி இந்த பாஜக கூட்டணியில் இன்னொன்று வெயிட்டு கையா இருந்தது வந்து ஓபிஎஸ் தான் அவர் வந்து என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா பதினஞ்சு தொகுதி கொடுங்க நான் முன்னால் முதல்வராலாம் இருந்திருக்கேன் மூன்று முறை அதனால பதினஞ்சு தொகுதி கொடுங்கன்னு கேட்டிருக்காரு பதினஞ்சு ஆட்கள் இருக்காங்களா எனக்கு தெரிஞ்சு புகழஞ்சி இருக்காங்க மனோஜ் இருக்காங்க அவ்வளவுதான் ரெண்டு பேர் தான் இருக்காங்க ஜே சி டி பிரபாகர் மருந்தாளகராஜ் நாலு பேர் ஓ பி ரவீந்திரநாத் வாடகைக்கு வாங்குவாரு சரத்குமாரே சேர்றாரு கழகத்தை நாங்க பாஜகிறோம் முடிவு எடுத்து வச்சிருப்பாரு ஆமா ஆத்தோ ஊமி அதோட ஒருங்கிணைப்பாளரா இருக்காரு அதிமுக தொண்டர்கள் உரிமை கழகத்தோட அதை சேர்க்கலான்னு பார்த்தாரு இதுக்குள்ள முந்திக்கிட்டாரு எடுத்துகிட்டாரு சரி ஓகே நாட்டாமையோட ஃபாலோ பண்ணுவாப்புல நம்ம தேனியோடைய சின்ராசு இதுல என்னன்னா இப்ப அதிமுக அவர் வந்து பதினஞ்சு தொகுதியை இருக்கும்போது எட்டலை தான் கேட்டுக்கிட்டே இருப்பாப்புல ஓபிஎஸ் இப்ப என்னன்னா தேர்தல் ஆணையம் எடப்பாடி பழனிசாமிக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க சூரிய மூர்த்தி அப்படிங்கிற வழக்கு போட்டு தேர்தல் ஆணையத்துல முறையிட்டு இருக்காராம் இது வந்து அதிமுக அந்த சின்னம் இரட்டலைங்கிறது எடப்பாடி பழனிசாமி கூடாது அப்படின்ட்டு அதனால நீங்க பதில் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க கடந்த ரெண்டு வருஷம் இது பிரச்சனை இல்லாம தான் போயிட்டு இருந்தது ஏன்னா உச்சநீதிமன்ற தீர்ப்பும் கொடுத்தாச்சு தேர்தல் ஆணையம் வந்து எடப்பாடி பழனிசாமி ஏத்துக்கிட்டாங்க இந்த சூழல்ல எடப்பாடி பழனிசாமி அவங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டது ஒரு பேசு பொருளாதான் இருக்கு அதிமுக ஏன்னா ஓபிஎஸ்ஆரோ சொல்லிக்கிட்டே இருந்தாரு நீங்க வேணா பாருங்க ரெட்டலை கிடைக்கவே நான் ரெட்டலை போட்டுக்க போறோம் அப்படின்லாம் சொன்னாங்க பட் டக்குனு பிள்ளை வாங்கி கொடுத்தா பெரிய பிரச்சனையாயிரும் மேபி முடக்குவாங்களோ அப்படிங்கிற யோசனை அதிமுக நிர்வாகி மத்தியில பேசுபொருளாயிருக்கு திமுக கூட்டணி இந்தியா அலையன்ஸ் வந்து மும்முரமா செயல்பட்டு இருக்கு தமிழ்நாட்டுல முதல்ல அலையன்ஸை வந்து பிக்ஸ் பண்ணது டிஎம்கே கூட்டணி தான் வந்து எல்லாருக்கும் நாற்பது தொகுதியும் வந்து ஃப்ரீஸ் பண்ணாங்க இப்போ யார் யார் இருக்காங்கன்னா தொகுதிங்கிறதையும் முடிவு பண்ணிகிட்டு இருக்காங்க ஏற்கனவே இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு வந்து ராமநாதபுரம் அதே மாதிரி கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிக்கு வந்து நாமக்கல் வந்து கொடுத்துருக்காங்க விசிகாவுக்கு வந்து ஒன்று சிதம்பரம் அப்புறம் விழுப்புரமும் கொடுத்தாச்சு இன்றைக்கி வந்து இந்திய கம்யூனிஸ்ட்டுக்கு நாகையும் திருப்பூரும் ஃப்ரீஸ் பண்ணியிருக்காங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வந்து போன முறை மதுரையும் கோவையும் கொடுத்தாங்க அந்த முறை வந்து கோவையை இது பண்ணிட்டு மதுரை திண்டுக்கல் வந்து குடுத்துருக்காங்க கோவை வந்து திமுகவே பூட்டிட போறான்னு சொல்றாங்க ஓகே கோவையில யார் போட்டிடுவார்னா மகேந்திரன் அவர் மாணி மாலை போட்டாரு கோல தடவ சரி இந்த தடவை இதுல போட்டு மகேந்திரனுக்காக அந்த தொகுதியை ஒதுக்கு ஒதுகுபுடுங்கறதுனால இப்ப வந்து திண்டுக்கலுக்கு மாத்திரி ஆனா பாத்தீங்களா மானியமால இருந்த மகேந்திரன் கூட சீட்டு கிடைக்குது தலைவருக்கு சீட்டு தலைவருக்கே சீட்டு தராங்க தலைவருக்கு சீட்டு கொடுக்காம என்னன்னா இப்பதான் ஏறிக்கிட்டார் பர்த் கன்ஃபார்ம் ஆயிருச்சுப்பா அவருக்கு ஆமா அவர் நிக்கலனாலும் இப்ப உள்ள போவார்ல நாடாளுமன்றத்துக்குள்ள இது கூட தற்காலாம் மகேந்திரன் கூட ஆமா தான் எல்லாம் சீட்டு கிடைக்கலாம் கிடைக்காம போகலாம் கிடைச்சாலும் ஜெயிக்கலாம் ஜெயிக்காம போகலாம் இது வந்து கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் இப்ப பொறுமையா ரிலாக்ஸா ஏறிக்கலாம் ட்ரெயின்ல எப்பவேன் ஆமா அதனால வந்து அவரு முடிவு பண்ணிருக்காரு இன்னொரு பக்கம் வந்து மதிமுகவுக்கு இது வரைக்கும் முடிவு பண்ணல எந்த தொகுதி அப்படிங்கறது ஆனா துரைவைக்கு அவரே சொல்லிட்டாப்புல நான் வந்து விருதுநகர்ல போட்டிட சொன்னாரு கே கே எஸ் எஸ் ஆர் ஆனா நான் விருதுநகர் வேணான்னு கிட்ட மத்தபடி கட்சி எங்க சொன்னாலும் வந்து போட்டிடுறேன் சொல்லிட்டு அவரே மூணு ஆப்ஷன் சொல்றாரு இப்ப வந்து திருச்சி சென்னை உள்ளிட்ட நகர்ல நான் போட்டிட்டேன் நான் போட்டிடுவேன் சொல்றாரு அப்ப என்னன்னா மதிமுக மதிமுக ஆரம்பிக்கப்பட்டதே வாரிசுல எதிர்த்துதான் ஆனா அப்பாவும் எம்பி மகனும் வந்து எம்பி அப்ப ஈரோட எம்பிக்கு அவ்வளா முடிஞ்சு கிளம்புங்க அப்படின்றாங்க தான் இன்னொரு விஷயம் வந்து இன்னைக்கு வந்து மத்திய அரசு நாலு சதவீத அகவிலைப்படையை உயர்த்தியிருந்தாங்கல்ல சரி நம்மளும் இங்கே தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கும் உயர்த்துவோன்னு முதலமைச்சர் மு ஸ்டாலின் உயர்த்தியிருக்காரு இருக்காரு இதுல பதினாறு லட்சம் பேர் வந்து பயனடைவாங்களாம் சரி பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்துவாங்களா அது வந்து இவங்களுக்கு பின்னாடி ஆட்சி அமைச்சர் கர்நாடகாவில் காங்கிரஸ் அமல்படுத்திருக்காங்க பட் இது வரைக்கும் திமுக அமல்படுத்தவே இல்லையே அமல் அஹ் அதுக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல இன்னொரு விஷயம் வந்து இந்த மகளிர் உரிமை தொகை திட்டமும் இப்ப சர்ச்சையா மாத்திருக்காங்க குஷ்பு ஆமா குஷ்பு வந்து வந்து என்ன பிச்சை போறீங்களா நீங்க மகளிருக்கு எல்லாமே அதை காச வச்சு என்ன பண்றாங்க தெரியுமா நீங்க வந்து அப்படிலாம் தேவையில்லைன்னு சொல்லிட்டு பிச்சைங்கிற வார்த்தையை பயன்படுத்துறதுனால ஒரு பெரிய சலசலப்பு ஏற்படுத்தி இருக்கு இன்னைக்கு காலையில ஒரு பெரிய விளக்கமும் கொடுத்துருந்தாங்க அவங்க ஆமா இதுல வந்து அவங்கள எப்பயும் கட்சிகள் தான் எதிர்கட்சிகள் தான் இருப்பாங்க இப்ப மக்களே திட்ட ஆரம்பிச்சிருக்காங்க ஏன்னா அதை உரிமை தொகைன்னு சொல்றாங்க இன்னொன்னு அவங்க திமுக அதை வச்சு அரசியல் பண்றதை விமர்சிச்சிருந்தா பரவாயில்ல பட் பிச்சையாக தான் வாங்குறாங்கங்கிற மாதிரி பெண்களையே கொச்சப்படுத்திட்டாங்கிறதுனால இங்கே நாங்க கட்டின வரிப்பணத்தை தான் திரும்ப வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க நீங்கள் தான் வந்து திமுக காங்கிரஸ் பாஜகனு கட்சி கட்சி மாதிரி பிச்சை எல்லாம் எடுத்திங்கன்னு பொதுமக்களே வந்து கொந்தளிக்க ஆரம்பிச்சிருக்காங்க இப்போ அதுக்காக ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க அந்த சேரிக்கு பிரெஞ்சுல ஒரு விளக்கம் கொடுத்தாங்கல்ல அது மாதிரி இருக்குமோன்னு நினச்சேன் ஆனால் வேறு மாதிரி சொல்லியிருக்காங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா எம்ஜிஆர் வந்து இந்த திட்டத்தை கொண்டு வந்தப்ப சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தப்ப மாறன் பிச்சைன்னு தான் சொன்னார் அப்போ விமர்சனம் ஆகலை பொன்முடி வந்து ஓசின்னு சொன்னார் அது மாதிரி தான் வந்து இப்போ வந்து நான் வந்து அதை மீன் பண்ணி சொல்லலை நான் வந்து ம பெண்களுக்கு விடுதலை தான் வேணும் பணம் தேவையில்லை அப்படிங்கிறதான் சொல்ல வந்தேங்கிற மாதிரி ஒரு உருட்டு உருட்டியிருக்காங்க இந்த தமிழ்நாட்டில் டிசம்பர் மாதம் மொத்தம் எட்டு மாவட்டங்கள் வந்து பாதிக்கப்படுத்து இந்த பெரும் மழையால் பெரும் வெள்ளத்தால் நம்ம மூடி வருவார் வருவார்னு பார்த்தா வரவே கிடையாது ஆனால் தேர்தல் சமயத்தில் பலமுறை ஒரு வரல இப்ப இந்த மாசம் மூணாவது வாரத்துல நான்கு முறை தமிழ்நாட்டுக்கு வர போறாரு முதல்ல கோவைக்கு வராரு அப்புறம் வந்து சேலத்துக்கு வராரு பத்தொன்பதாம் தேதி அப்புறம் குமரிக்கு வர்றாரு அதுக்கப்புறம் திரி மதுரைக்கு போறாரு ஓ நாலு இடத்துலயே இப்ப வெயிட்டான கேண்டிடேட் யாரையும் போற இறக்குறாங்க போல அது நாலு நாட்கள் ஒரு தொடர்ந்து தமிழ்நாட்டுல ஹாட் டாப்பே இருக்க போகுது ஏன்னா இந்த வாரத்துல தேர்தல் தேதி அறிவிக்கப்படலாம்னு வேற சொல்றாங்கல்ல அறிவிச்சுட்டா அப்புறம் எங்க வேலை தமிழ்நாட்டுக்கு வரதான் வேலை ஏன்னா தான் ஃபர்ஸ்ட் பேஸ் எலெக்ஷன் நடக்கும்னு வேற சொல்றாங்க தென் மாநிலங்களை குறி வச்சுதான் பிஜேபி போயிட்டு இருக்காங்க இன்னொரு பக்கம் வந்து அங்க யூபில அயோத்தியில இருந்து கிளம்பி பாத யாத்திரையா போன நவம்பர்ல இருந்து இங்க ராமேஸ்வரத்துக்கு ஒரு குரூப் கிளம்பி இருக்காங்க சிப்ரா பதக் அப்படிங்கிற ஒரு பெண் சாமியார் அங்க இருந்து கிளம்பி வந்திருக்காங்க வந்துட்டு வந்துட்டீங்க பரமகுடிக்கு பக்கத்துல வரும்போது இவங்க வந்து எங்க காரை தாக்கிட்டாங்க சிலர் வந்து ராமர்லாம் இங்கே கிடையாது கிளம்பி போங்க ஊருக்குன்னு சொல்லி தாக்கிட்டாங்கன்னு புகார் கொடுத்துட்டாங்க பாதயாத்திரையா தான் வந்திருக்காங்க இருந்தாலும் காரை தான் தாக்கி இருக்காங்க அது எப்படின்னு தெரியல பின்னாடி ஏதோ கார் வந்தா மூலைய ফলো பண்ணி இருப்பாங்க அப்பா ஒரு பாதயாத்திரன்னு சொல்லிட்டு பஸ்ல தானே போнаரு ஆமா அது மாதிரி ஏதோ வந்திருக்காங்க போல வந்தவங்க என்ன என்னாயிருக்கு கம்ப்ளைன்ட்லாம் கொடுத்துட்டாங்க ரெண்டு நாளா போலீஸ் விசாரிச்சதுல என்ன தெரிஞ்சிருக்குன்னா இவங்க கூட வந்தவங்களே வந்து காரை உடைச்சிட்டு மாதிரிலாம் நடந்திருக்கு தமிழ்நாட்டில் இப்படி தான் இருக்குன்னு ஒரு விஷயத்த பரப்புறாங்கன்னு சொல்லி இப்போ அவங்க மேலே வழக்கு வந்து பாஞ்சிருக்கு இது வந்து தமிழ்நாட்டு பாஜக தான் கற்றுக்கணும் இந்த வித்தையை ஏன்னா அவங்க தான் வந்து வீட்டையே எரிச்சிட்டு காரையே உடச்சிக்கிட்டு யாராவது பண்ணிட்டாங்கன்னு விசாரிச்சதில் உண்மை தெரியும் இப்போ யாராவது சொல்லி கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அவங்களுக்கு அந்த அண்ணாமலை ஃபார்முலா தமிழ்நாடு பாஜக ஃபார்முலா கடைசில வந்து மாட்டிக்கிட்டாங்க ஆமாம் இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ் குமார் கூட இணைய போகிற தேர்தல் ஆணையர்கள் யாருன்னு பார்த்துக்கிட்டு இருக்க வேலையில் தமிழ்நாடு அரசு மாநில தலைமை தேர்தல் ஆணையர்கள் நியமிச்சிருக்காங்க குத்தி காட்டியிருக்காங்க நாங்கள் நியமிக்கிறோம் கரெக்டாக நீங்கள் உடனே நாங்கள் இருக்காங்க ஏன்னா பழனி குமார் மாநில தேர்தல் ஆணையராக இருந்தார் அவர் வந்து ஓய்வு பெற்றாரு அதனால் நியமிக்கணும் அதனால ஜோதி நிர்மலா சாமி அவங்கள வந்து நியமிச்சிருக்காங்க பத்திரப்பதிவு துறையில அவங்க செயலராக இருந்தவங்க ஓகே ஓகே நாங்க பாத்தீங்கன்னா டக்கு டக்கு நியமிக்கிறவங்களா நியமிக்க முடியுதான்னு சொல்லி காட்டுறாரா ஸ்டாலின் குத்தி காட்டியிருக்காரு பிரதமர் மோடிக்கு இன்னொரு விஷயம் வந்து இங்க தமிழ்நாட்டுல ஒரு வழக்கு வந்தது அந்த ஆபாச படங்கள் பாக்குற வழக்கு அதேதான் அது வந்து நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவருதான் விசாரிச்சாங்க அதுல என்னன்னா அந்த ஹரிசுங்கிற நபர் வந்து குழந்தைகள் ஆபாச படத்தை வந்து பாத்துருக்கிறது தான் வழக்கு ஆனா நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் என்ன சொல்லியிருந்தாருன்னா அது வந்து தயாரிக்கிறதும் அந்த மாதிரி தான் வந்து தவறு சட்டத்தில் தான் இருக்குது பார்க்குறது இல்லைன்னு இருக்குது அதனால போக்கியோ சட்டத்தை வந்து விடுவிச்சிட்டாரு இது வந்து குழந்தைகள் நல அமைப்பு அப்புறம் டெல்லியை சேர்ந்த ஒரு நபர்லாம் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போட்டாங்க உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு எடுத்துக்கிட்டாங்க எடுத்துக்கிட்டு எப்படி இந்த மாதிரி ஒரு நீதிபதி சொல்ல முடியுங்கிற ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது அப்படின்ட்டுருக்காங்க ஏன்னா இதே ஆனந்த் வெங்கடேஷை வச்சு தான் உச்சநீதிமன்ற தலைமை சந்திரசூட் வந்து இந்த மாதிரி நீதிபதி கிடச்சது நம்ம கொடுத்து வச்சிருக்கணுன்னாரு இப்ப அவரே வந்து இப்படி இப்படிலாம் பேசலாம் கொடூரமான தீர்ப்பு அப்படின்னு இருக்காரு விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் ஒண்ணு தெரிய வரும் ஆமா அதே மாதிரி உச்சநீதிமன்றத்துல ஒரு கமிட்டி அமைச்சிருந்தாங்க கீதா மிட்டல் தலைமையில அவங்க கமிட்டி வந்து மணிப்பூர்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்து அறிக்கை சமர்ப்பிக்க சொன்னாங்க அவங்க வந்து ரொம்ப கவலைக்குரிய விஷயங்கள் தான் அங்கே நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அறிக்கையை வந்து கொடுத்துருக்காங்க இந்த அறிக்கையை வச்சு புலனாய்வு அமைப்புகள் விசாரணை அமைப்புகள் சிபிஐ என்ஐஏ இவங்கெல்லாம் வந்து உடனடியாக அங்கே வன்முறையை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் அந்த அறிக்கையோட முடிவுரையாக இருக்குது என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதான் பார்க்கணும் மணிப்பூரில் குழந்தைகளும் பெண்களும் அவ்வளோ தூரம் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க முக்கியமாக வந்து பெண்களை பற்றி தூரம் தூக்கி வச்சு பேசினார் பிரதமர் மோடி ஆனால் வந்து நம்ம பார்த்தோம் ப்ரிஜிபூஷன் சரண் சிங் ஏகப்பட்ட பெண்களுக்கான கொடுமைகள்லாம் மத்திய அரசு அவங்க கட்சி ஆட்களே வந்து பண்ணதெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம் இன்றைக்கி என்ன பிரதமர் மோடி சொல்லியிருக்காருன்னா இந்த பத்தாண்டு வெறும் ட்ரெய்லர் மட்டும்தான் அப்படின்னு இருக்காரு அவர் ட்ரெய்லர்னு எதை சொல்றாருன்னா எனக்கு தெரிஞ்சு அந்த ஒரு நீளமான வண்டி போகும் ட்ரெயிலர் நாற்பத்தி ரெண்டு சக்கரம் அது போச்சுன்னா அது மட்டும் தான் போய்கிட்டு இருக்கு எந்த ஜாமே டிராபிக் ஆமா அந்த ட்ரெயிலர்ல சொல்றாரா சொல்றாரா நீங்க பார்த்தது வந்து இந்த படத்துக்கு முன்னாடி மெயின் பிக்சருக்கு முன்னாடி வர ட்ரெயிலர் தான் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்றாராங்கிறத தெரில இன்னும் போக வேண்டிய தூரம் நிறைய இருக்குன்னு இருக்காரு எவ்வளவு தூரம் போறாருங்கிறத தேர்தலுக்கு அப்புறம் தான் நம்ம பார்க்க முடியும் இன்னொரு பக்கம் அந்த நாற்பத்தேழு வரைக்கும் போறாங்களா அவங்க நாற்பத்தேழு வரைக்கும் அவங்க போவாங்க இல்ல இந்த தேர்தலில் நான் வந்து இந்த இவர் திருஷூர் தொகுதி வேட்பாளரா பாஜக ஒருத்தரா அறிவிச்சிருந்தாங்கல்ல சுரேஷ் கோபி சுரேஷ் கோபியும் இங்க சரத்குமாரும் இப்போ ஒரே கட்சியில இருக்காங்க ரெண்டு பேரும் ஒரு படம் நடிச்சிருக்காங்க அந்த படம் பேரு சமஸ்தானம் சமஸ்தான் சமஸ்தானம் அமைக்கப் போறோம் அப்படின்னு இறக்கி இருக்காங்க சரி அவரு சுரேஷ் கோபி நான் போய் ஓட்டு கேட்கறேன் திருஷூருக்கு போயிருக்காரு போய் திருவனந்தபுரத்துல இருந்து போய் கார்ல போய் இறங்கி நான் ஓட்டு கேட்க வந்திருக்கேன் எல்லாரும் இந்த அஞ்சு ஆண்டுகள் பினராயி விஜயன் ஆட்சியில நல்லா இருந்தீங்களா ஐயோ எப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவமானப்பட்டு திரும்ப வந்து நிர்வாகிகளை திட்டிட்டு என்ன நீங்க கூப்பிட்டு வந்திருக்கீங்க ஆட்களை ஓட்டு போனா எல்லாரும் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இருக்காங்க எப்படி ஓட்டு கேட்கறதுன்னு அவர் அவமானத்துல கிளம்பி போயிருக்காரு இந்த கூத்தெல்லாம் நடந்துட்டு போறேன் இருக்காரு சுரேஷ் சுரேஷ் கோபி வந்து நிற்கிறாரு லுவாங்கிறது நம்ம தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்ப்போம் இன்னொரு பக்கம் வந்து இந்த ஹரியானால பாஜக ஆட்சி நடந்துட்டு இருக்கு அங்க ஜேஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சியோட பிஜேபி வந்து கூட்டணி வச்சிருந்தாங்க ஜனநாயக் ஜனதா பார்ட்டி அவங்க பத்து எம்எல்ஏக்கள் வந்து ஆதரவு பேரும் நாங்கள் வாபஸ் வாங்கிக்கிறோம் ஆதரவை அப்படின்னு சொல்லியிருக்காரு அங்க மக்களவை தொகுதி பத்து இருக்கு அதுல ஒன்றாவது எங்களுக்கு கொடுக்கணும்னு ஒத்த காலம் இருக்காரு உங்களுக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னதுனால நான் உங்க ஆதரவை வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு அங்க மெஜாரிட்டிக்கு நாற்பத்தாறு எம்எல்ஏக்கள் தேவை இப்ப நாப்பத்தோரு எம்எல்ஏக்கள் பிஜேபி கையில இருக்காங்க ஆஹ் இதுல ஆறு இண்டிபெண்ட் எம்எல்ஏக்களும் ஆதரவு இருக்கு நாற்பத்தி ஏழு எம்எல்ஏக்கள் ஆதரவா தான் இருக்காங்க இதுல இந்த ஜேஜேபி கட்சியில் உள்ள சில எம்எல்ஏக்களும் பாஜகவுக்கு ஆதரவா இருக்கதா சொல்றாங்க இருந்தாலும் அங்க வந்து முதல்வராக இருக்க மனோகர்லால் கட்டாரும் அவரோட அமைச்சர்களும் வந்து ராஜினாமா பண்ணிருக்காங்க இதுவும் திசை திருப்புறதுக்கான ஒரு வேலையா ஏன்னா திரும்பியும் இவங்கதான் ஆட்சி பொறுப்பு ஏத்துக்க போறாங்க மெஜாரிட்டி இருக்கு ஏன் வந்து ராஜினாமா பண்றாங்க சிஏஏ அந்த எஸ்பிஐ விவகாரத்தை திர திசை திருப்புறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து திரும்ப வந்திருக்கு மற்றதுல கட்டார் இப்போ கெட்டார் என்னமோ பண்ண காத்திருக்காங்க அவங்க ஆமாம் இன்னொரு பக்கம் வந்து நம்ம விருதுக்கு போகிறதுக்கு முன்னாடி சுவாஹித்ய அகாடமி விருது மொழிபெயர்ப்புக்கான அந்த விருது அது வந்து கண்ணையன் தட்சாமூர்த்திக்கு வந்து கொடுத்துருக்காங்க தி பிளாக் ஹோல் அப்படிங்கிற நூலை வந்து மொழிபெயர்ப்புக்காக இந்த விருது அவருக்கு வந்து கிடைச்சிருக்கு அவர் வந்து பாராட்டிக்கலாம் தங்கப்பத்தக்கம் சமத்துவ ஜனதா போதைப் பொருட்களின் பட்டியலில் செல்போனையும் சேர்க்கணும் ஒரு மணி நேரம் பார்க்கலைன்னா கூட கை காலெல்லாம் நடுங்குது சரத்குமார் அண்ட் ஓபிஎஸ் வருகை பாஜக கூட்டணிக்கு வலிமை தரும் ஜி கே வாசன் ஆஹா எஸ்பி வங்கி நாளை மாலைக்குள் தேர்தல் பத்திர விவரங்களை வெளியிட வேண்டும் உச்சநீதிமன்றம் ஜி அன் கோ இது சரிப்பட்டு வராது உச்ச நீதிமன்ற வழக்குகளை விசாரிக்க இனி நீதிபதிகள் தேவையில்லை ஒன்றிய ஆளுங்கட்சி அமைச்சர்களே போதும்னு ஒரு மசோதாவை நாளைக்கே நிறைவேற்ற வேண்டியதான் இன்னைக்கு விருது யாருக்குங்கிறத நிச்சயமா வந்து எல்லாரும் கெஸ்ட் பண்ணிருப்பாங்க ஏன்னா நம்ம வந்து வாட்ஸ்அப் சேனல்ல வந்து கேட்டிருந்தோம் அண்ணாமலைக்கும் சரத்குமாருக்கும் என்ன விருது கொடுக்கலாம் ஏன்னா அஇசா க பாஜக பண்ணியிருக்காரு அதுக்கு வருத்தப்படாத வாலிபர் சங்கம் பாதம் பட்டா வீரவாண்டி கோட்டையிலே நாலு பக்க ஓட்டையிலே ஒரு வார்த்தை கேட்க இதுதான் கேட்க காத்திருந்தேன் ஏன்னா அண்ணாமலை கோவில் வச்சிருந்தாப்புல ஜாயின் பண்ணுவாங்க பாருங்க ஒரு வாரம் கழிச்சு இந்த மீட்டிங் நடக்கும்னாரு கடைசியில காணாம போயிடுச்சு ஆமா நடக்கல இப்போ வந்து ஒரு பெரிய கைய தூக்கி இருக்காங்கல்ல பெரிய கைய தூக்கி இருக்காரு நிறைய படம் நாட்டுக்கு தூக்கி இருக்காரு சூரிய வம்சம்லாம் எல்லாம் பெரிய ஹிட்டு அதுதான் அதை வச்சு இல்லான்னு பாக்குறாங்க அது அப்ப ஹிட்டு சரி இப்போ என்னன்னா புரோட்டா மாஸ்டர்ஸ் நீ வந்து கராத்த மாஸ்டர் இல்லப்பா புரோட்டா மாஸ்டர்ஸ் ரெண்டு பேருமே புரோட்டா மாஸ்டர்ஸ் தான் மக்கள் வந்து நினைக்கிறாங்க ஆமா அதான் வாக்குகளை வந்து குத்தி இருக்காங்க பிச்சுக்கிட்டு போகுது அந்த வாக்கு நீங்களும் தொடர்ந்து இம்பர்ஃபெக்ட் சேனல்ல இருந்து இணைஞ்சுக்கோங்க வந்து நிறைய செய்திகள் வந்து உடனுக்குடன் நாங்க வந்து பப்ளிஷ் பண்ணிக்கிட்டு இருவாங்க ஆமா மண் பண்ணுறோம் மண் பண்றோம் அவங்களும் நம்மள நம்மள ஊக்கப்படுத்திட்டே இருக்காங்க சோ அதனால பரோட்டா மாஸ்டர்ஸ் அப்படிங்கிற நீங்க கொடுத்த விருதை நீங்க கொடுத்த விருதை நாங்க சொல்லிட்டு விடைபெறுகிறோம் நன்றி வணக்கம் நன்றி